Hello students, welcome back to our channel Smartstitch Fashion. இது நம்மளோட free brooch class. நம்மக்கிட்டேயே free brooch class கம்மியான ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட்டில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லேர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாதிரி இந்த மாதிரியான சூப்பரான ஹேர் கிளிப்ஸ் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு டிக்-டாக் கிளிப்பை தான் இதை நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அதை பார்க்குறதுக்கு டிக்-டாக் கிளிப்னே சொல்ல முடியாது. இந்த டிசைன் மட்டும் இல்லை, நீங்கள் நினைக்கிற டிசைன்லேயே நீங்கள் பண்ணலாம். அதுக்கான மெட்டீரியல் மேக்கிங் எப்படி பண்ணணும் அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்களின் செலவு 10 ரூபாய் தான். அதை விட ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே நமக்கு இது வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களோட க்ரியேட்டிவிட்டி மட்டும்தான், ரெண்டையும் யூஸ் பண்ணால் போதும். சூப்பரான நிறைய டிசைன்ஸில் நீங்களே பண்ணலாம். இதுக்காக நம்ம ஃபஸ்ட் எடுத்துருக்கிறது வேட் ஷீட். வேட் ஷீட்டுக்கு பதிலாக கேன்வாஸ் எடுத்துக்கலாம். டிரான்ஸ்பேரண்ட் ஷீட் அதையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா ஏதாவது கிளாத் கூட நீங்கள் யூஸ் பண்ணி அதை சைடில் ஹீட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த பொருள் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதையே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வேட் ஷீட் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரியே நான் வந்து குந்தன் ஸ்டோன்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து க்ளூ அப்ளை பண்ணி 4 குந்தன் ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி டிசைனில் நான் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா சுற்றி 2 லேயர் ஸ்டோன் செயின் தான் கொடுக்க போகிறேன். கொடுத்ததும் என்னோடய கிளிப்புக்கான டிசைன் முடிஞ்சு அதை கட் பண்ணி அட்டாச் பண்ணால் போதும், நமக்கு சூப்பரான ஒரு டிசைன். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வீடியோவில் நீங்கள் என்ன டிசைன் பார்த்தீங்களோ அதுவே நமக்கு கிடச்சிரும். நீங்கள் இப்படி அட்டாச் பண்ணி ஸ்டோன் செயின் அட்டாச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணி சேம் தேவையான சைஸில் கட் பண்ணி வச்சுடுங்க. நான் இன்றைக்கி பண்ணும்போது கரெக்டான சைஸில் ஃபஸ்ட்டே மெஷர்மெண்ட் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு எனக்கு தேவையான பீசஸ் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். க்ளூ அப்ளை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் லென்த்தாக வச்சு பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ மெஷர்மெண்ட் எடுத்து உங்களுக்கு ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். 2 லேயர்ஸ் பண்ணி முடித்து ஹேர் கிளிப்பில் அட்டாச் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆல்ரெடி நம்ம hair பவுலெல்லாம் எப்படி அட்டாச் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நான் இதை அட்டாச் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம டிக்-டாக் கிளிப் நமக்கு வந்து ரொம்ப கம்மியான ஒரு கார்டே நமக்கு 15 ரூபா, 20 ரூபா அந்த ரேட்டில் தான் கிடைக்கும். அதில் கூடிய ஒவ்வொரு பேர்லேயுமே நம்ம ஒவ்வொரு டிசைன்ஸ் பண்ணலாம். நான் எனக்கு ஒரு பேர் தான் எடுத்திருக்கிறேன். அந்த பேரில் பண்ண டிசைன் தான் இது. இது நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்து நம்ம இதை வந்து சூப்பராக அவங்க வந்து விரும்பி வைக்கும்போது நமக்கே ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சா கூட ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் இதை வந்து நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கும் அதை பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நமக்கும் ரொம்ப செலவு இல்லாமல் ஆனால் கொஞ்சம் ஒர்த்தியான திங்ஸாக கிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கூடவே நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு வேறு திங்ஸ் கூட வச்சு நீங்கள் கொடுக்கணுன்னா இது ஒரு பெஸ்ட் ஐடியா.
நம்ம smart stitch and smart stitch ஃபேஷனில் free online brooch class, free online tailoring class, free online aari class 3 கிளாஸும் நடந்துகிட்ருக்கு. அட்மிஷன் எல்லாம் ஓப்பனில் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு தான் நல்லது. டைம் ஆக ஆக ஃபீஸ் எல்லாமே வேரி ஆகிட்டு தான் இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ண எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்து இப்போ வந்து போக போக அதோட வேரியேஷன்ஸ் ரேட் வந்து வேரி ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணோன்னா இப்போவுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணி அசைன்மெண்ட் குரூப்பில் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இந்த வீக்கோட சாட்டர்டே நான் அசைன்மெண்ட் குரூப் அகெயின் ஓப்பன் பண்ண போகிறேன். நீங்கள் பண்ணி வச்சுருக்கிற ஒர்க்கெல்லாம் சப்மிட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதை நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்படியே டிக்-டாக் கிளிப்பில் கொண்டு பேஸ்ட் பண்ணாலும் போதும். நான் பேஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு லேயர் எடுத்து கட் பண்ணி அதை தான் பேஸ்ட் பண்ணேன். அது என்னோடய வீடியோ பார்ட்டில் நான் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு என்னோடய வீடியோ வந்து ஆஃபில் இருந்துட்டு அடுத்த நாள் நான் இது வந்து எப்படி அட்டாச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் கிளியராக காட்டுறேன். நான் எப்படி பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணும்போது வீடியோ வந்து எனக்கு ஆனில் இல்லாமல் இருந்ததை நான் கவனிக்கலை. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு குந்தன் ஸ்டோன், ஒரு ஸ்டோன் செயின், ரெண்டும் தான் நம்ம வந்து இதில் வந்து தேவையான பொருட்கள் எடுத்துக்கிறோம். Plus wax sheet and glue, இவ்வளோ பொருள் மட்டும்தான். இதை வச்சே நம்ம சூப்பராக பண்ணிட்டோம். இதை எப்படி அட்டாச் பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து இன்னொரு லேயர் கொடுத்து தான் நான் அட்டாச் பண்ணேன். சும்மா அட்டாச் பண்ணும்போது சம்டைம்ஸ் நமக்கு ரிமூவ் ஆக சான்சஸ் அதிகம். இந்த வீடியோலேயே அதை கவர் பண்ணணும்னு நினச்சேன். என்னோடய மிஸ்டேக்ஸ்னால அது ரிமூவ் ஆயிடுச்சு. அடுத்த கிளாஸில் உங்களுக்கு கரெக்டாக எப்படி அட்டாச் பண்ணணும், இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி அதையும் சேர்த்து புது டிசைன் ஒன்றும் சொல்லித்தரேன். நீங்களே சொல்லுங்கள் இந்த hairclip எப்படி இருக்குது. நம்ம தலையில் வச்சோன்னா இது டிக்-டாக் கிளிப்னு யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.